தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்த்து இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிறு தெய்வ வழிபாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குல தெய்வ வழிபாடுகள் அப்படின்னு சொல்றது. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறு தெய்வம் என்பதும் குல தெய்வம் என்பதும் ஒன்றுதான், சரிங்களா? அப்படி சிறு தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு, மகாலட்சுமி, முருகன், விநாயகர் இவைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தெய்வ வழிபாடு அப்படின்னு பேரு. இதான் தெய்வ வழிபாடு, இதுக்கு பேர் தான் தெய்வ வழிபாடுன்னு பேர். இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு தத்துவம் தான், பிலாசபி. விநாயகர் என்பது, சிவன் என்பது, விஷ்ணு என்பது, தேவி என்பது, முருகன் என்பது, இது எல்லாமே ஒரு பிலாசபி, இது எல்லாமே ஒரு தத்துவம். இறைவன் என்பவன் ஏக இறைவன் தான். அது வந்து நீங்க வந்து எப்படி சொல்றது, கிறிஸ்துவ மதமா இருக்கட்டும், இஸ்லாம் மதமா இருக்கட்டும், சீக்கிய மதமா இருக்கட்டும், புத்த மதமா இருக்கட்டும், எல்லா மதங்களும் இருக்கட்டும், ஆனா எல்லா மதங் மதங்களும் வந்து ஏக இறைவன் தான், சரிங்களா? ஆனா இந்த விஷயத்தை வந்து சும்மா ஒரு பத்து நிமிஷத்தோட நம்ம விளக்கி சொல்றதுங்கிறது முடியாது. அப்போ இது சம்பந்தமா வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வருட வருடம் வந்து ஸ்ரீ சக்கர வழிபாடு அப்படின்னு சொல்லி ஒரு வழிபாடு நான் இப்போ அஞ்சு வருஷம் முடிச்சிருக்கிறேன். இப்போ நான் முடிஞ்சுது. அந்த இதில் வந்து பிரபஞ்ச உற்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் நடத்துவேன். அந்த பிரபஞ்ச உற்பத்தி அப்படிங்கிற கிளாஸே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மணி நேரம் நடக்கும், மூணு மூன்றரை மணி நேரம் வந்து நடக்கும், சரிங்களா? அந்த கிளாஸ் வந்து படிக்கிறப்ப தான் அந்த பிரபஞ்ச உற்பத்தி அப்படிங்கிறது, பிரபஞ்ச உற்பத்தின்னு தெரியும், அந்த உலகம் எப்படி உருவானது, இந்த உருவம் உலகம் எப்படி உருவானது, இறைவன் ஒருவனாக, இறைவன் ஒருவன் தான். இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் பெருமாள் தான் அப்படின்னா சிவன் எப்படி வந்தார்? சரி, சிவன் தான் அப்படின்னா விநாயகர் எப்படி வந்தாரு, முருகர் எப்படி வந்தாரு, தேவி எப்படி வந்தாங்க, அப்புறம் ஜீசஸ் எப்படி வந்தாரு, அப்புறம் அல்லாஹ் எப்படி வந்தாரு, இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் கேள்வி இருக்கு. அப்ப இந்த பிரபஞ்சம் முதல்ல எப்படி உருவானதுன்னு ஒரு பேசிக்கான ஒரு ரகசியம் புரியணும். அப்புறம் நீங்க வந்து நிறைய புரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் சொன்னேன். நீங்க நம்ம இன்னைக்கு நம்ம கும்பிடக்கூடிய கிறிஸ்துவமா இருக்கட்டும், இஸ்லாமா இருக்கட்டும், ஹிந்து ஹிந்து மதமா இருக்கட்டும், எல்லா மதங்களும் நீங்க கும்பிடக்கூடுதலா ஒரு தத்துவத்தை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. யாருமே வந்து இறைவனை வணங்குவது இல்லை. இது பிரபஞ்ச உற்பத்தி அப்படிங்கிற விஷயத்த பாக்குறப்ப அப்போ உண்மையான இறைவன் யாரு அப்படிங்கிறத வந்து அந்த பிரபஞ்ச உற்பத்தியில பாக்குறப்போ வந்து புரியும். இது வந்து எங்க குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயா அவங்க கிட்ட நான் கற்றுக்கொண்ட பாடம். பிரபஞ்ச உற்பத்தி அப்படின்னு ஒரு புத்தகமே இருக்கு. அந்த புத்தகம்லாம் எனக்கு தெரிய வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு அப்புறமா பிரிண்டிங் போடலைன்னு நினைக்கிறேன். அந்த புத்தகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு அப்புறமா போடலன்னு நினைக்கிறேன். அப்படி உள்ள ஒரு புத்தகத்தை தான் நான் வந்து எனக்கு எங்கள் ஐயாட்ட இருந்து நான் வாங்கினேன். ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். பிரபஞ்ச உற்பத்தி அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எங்கள் ஐயாட்ட குருநாதர் இருந்து வாங்கினேன். அப்பவுமே அந்த புத்தகம் வந்து ரோட்டில் கிடந்து எடுத்துகிட்டு வந்த ஒடியான புத்தகம் தான். அப்பவுமே வந்து ஏறக்குறைய ஆயிரம் ரூபா நெருக்கி வாங்கணும் அந்த புத்தகத்தினுடைய இது. ஆமாம், அந்த புத்தகத்தை படித்தா மட்டும் இல்லை, அந்த புத்தகத்தில் பேசிக்காக இருக்குது சரிங்களா, தெய்வங்களை பற்றின விஷயங்களை. அதை தாண்டி குருநாதர்கிட்ட பிரபஞ்ச உற்பத்தி அப்படிங்கிறது படி. அப்போ படிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆதியில வந்து எல்லாமே வந்து சிறுதெய்வ வழிபாடு தான் இருந்துச்சு. அதுதான் குலதெய்வ வழிபாடுன்னு பேர். குல தெய்வ வழிபாடு. மாடன், முண்டை, எசக்கி, கொத்தாள வீரன். நான் உங்களுக்கு சொல்ற பாயிண்ட்டுக்கெல்லாம் வந்து புரியுதுங்களா? இப்படி தளவாய் மாடன், சங்கிலி கருப்பன், பூதத்தாழ்வாரு, இப்படி எக்கச்சக்கமான இது இருந்து அது பாருங்களேன். குல தெய்வம் அது என்ன தெய்வம்னா குல குலதெய்வம் என்பது என்னன்னா, முதல்ல நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, ஒவ்வொரு மனிதன் வந்து இனக்குழுக்களாக, ஒவ்வொரு இனம், நான் சொல்ற பாயிண்ட் ஜாதி இல்லை, இனம் சார்ந்து வாழ்ந்தாங்க. அப்படி வாழுகின்ற பொழுது அந்த இனம், அந்த குடும்பம், அந்த ஊர், அந்த ஏரியால உள்ள மக்கள் குழுக்களாக வாழ்ந்த காலகட்டத்துல அவர்களுக்கு ஆபத்து ஏற்படுகின்ற பொழுது அங்க ஏதோ ஒரு வீரன் போய் முன்னாடி நின்று என்ன செஞ்சான்னா எல்லாரையும் காப்பாத்தினான். அப்படி வீரன் இறந்ததன் விளைவாக, அப்படிப்பட்ட ஒரு வீரன் இறந்ததன் விளைவாக அவனைத்தான் தெய்வமாக வழிபாடு செய்தார்கள். இதுதான் மாட, முண்டை, எசக்கி, கொத்தாள வீரன், சங்கிலி கருப்பன், பூதத்தாழ்வாரு, முனீஸ்வரன், இப்படி எல்லாம் எல்லாம் வந்துச்சு. இதான் நிஜம் சரிங்களா? ஆஹ் இதை தான் வந்து குலதெய்வம்னு வச்சாங்க. இவன் பாருங்களேன், ஒரு சுடலை இருக்கும், இன்னொரு சுடலை. அப்போ ஒரு சுடலை ஒரு சுடலை ஒன்றும் கிடையாது. அது ஒரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு பேச்சுக்காக சொல்றேன். நாடார்ல ஒரு குடும்பத்துல சுடலைன்னு கும்பிடுதாங்க, அது தேவரும் சொல்லுவாங்க, அந்த சுடலை வேற. ஏன்னா அது அந்த இனவழியில உள்ளது.
அந்த குழு சம்பந்தமான இடத்துல உள்ளது. அப்போ நாடார் கும்பிட்ற சுடலைக்கும் தேவர் கும்பிட்ற சுடலைக்கும் வித்தியாசம் இருக்கு, சரிங்களா? இதெல்லாம் வந்து பெரிய, இதுக்கு பேர் தான் பிரபஞ்ச ரகசியம்னு பேரு. அப்போ வந்து ஒரு நாடார் சமூகத்தில் உள்ளவங்க வந்து தேவர் சமூகத்தில் உள்ள சொல்ல போய் கும்பிட்டா அவங்க குலதெய்வம் சரியாகுமானா அப்படிலாம் ஆகாது. அப்போ நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய வித்தியாசமான ஒரு பெரிய விஷயம். இது வந்து மனிதர்களை வந்து இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒண்ணு இருக்கிற வரைக்கும் ஜாதி போகாது, ஜாதி போகாது. இந்த குலதெய்வங்கள் எல்லாமே ஜாதி அடிப்படையாக வந்து, அதாவது ஒரு ஊரு, ஒரு இனம், ஒரு ஏரியா சம்பந்தமானது பின்னாடி ஜாதியாக மாறிட்டு, அப்ப ஜாதியா மாறி இந்த குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கிற வரைக்கும் ஜாதி ஒழியாது. அதனாலதான் பின்னாடி வந்து என்னதுன்னு கேட்டீங்கன்னா பிலாசபி, தத்துவத்தை கொண்டு வந்தாங்க. சிவன், பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன், கணபதி, அம்பாள், இப்படி நிறைய தத்துவார்த்த விஷயங்கள் எல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. அப்ப நம்ம வணங்கக்கூடிய ninety nine point nine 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 வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவிகளைத்தான் வழிபாடு செய்கிறோம். ஒரிஜினாலிட்டியான தெய்வத்தை வழிபாடு செய்வதில்லை. எங்க ஐயா வந்து நக்கலா கேட்பார், அது கிறிஸ்தவங்களா இருக்கட்டும், முஸ்லீம்களா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும், புத்திஸ்டா எல்லாம் இருக்கட்டும், எப்பா சாமி தானப்பா நம்மளை காப்பணும், காப்பாற்றணும், எதுக்குப்பா சாமியை உள்ள வச்சு பூட்டிட்டு வரீங்கன்னு கேட்பார். எப்பா நான் கேட்கறது பதில் சொல்லுப்பா அப்படிம்பாரு. ரொம்ப பிலாசபி பேசணும்னு சொல்ல, சரிப்பா ரைட்டு, கோயில்ல வந்து சாமி தான் நம்மளை காப்பாற்றணும், எதுக்கு சாமி வச்சு பூட்டிட்டு வரீங்கன்னு சொல்லுங்கப்பா. அதுக்கு பதிலாக இது வரைக்கும் யாரும் சொல்லலை, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. சொல்வதற்கு இதுவரைக்கும் யாரும் திறந்து வரல. ஆனா சாமி தானே காப்பாத்துது. அப்ப ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவைகள் எல்லாமே தோற்றுவிக்கப்பட்டவைகள், யாரோ ஒருத்தர் மூலமாக தோற்றுவிக்கப்பட்டவைகள். இதுதான் வந்து சிறுதெய்வ வழிபாடு. இந்த சிறுதெய்வ வழிபாடுல நிறைய மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறதுனால தான் வந்து பின்னாளில் இங்க வடலூர் ராமலிங்க சுவாமிகள், அங்க வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர், எங்க வடநாட்டுல இவங்கெல்லாம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா அந்த சிறுதெய்வ வழிபாடு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் வந்து அப்படி அந்த அடிப்படையில தான் வந்து ஏன் அப்படிங்கன்னா ஜாதியையும் மதத்தையும் உயிர் பலிகளையும் மையமா வச்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்ப நான் இதை வந்து விமர்சிப்பதுக்காக வரல. இந்த சிறுதெய்வ வழிபாடு அப்படிங்கிறதுல வந்து எவ்வளவு நுட்பமான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக சொல்றதுக்காகத்தான் நான் வந்து இந்த வீடியோ. ஏன்னா பிரபஞ்ச உற்பத்திங்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்த பிரபஞ்ச உற்பத்தியில இந்த சிறுதேவ வழிபாடு அப்படிங்கிறதுல எங்க குருநாதர் சொன்னதெல்லாம் இங்க நான் ஒரு பத்து நிமிஷத்துல சொல்ல முடியாது, எக்கச்சக்கமான வீடியோக்கள் போட வேண்டியது இருக்கும், சரிங்களா? இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா சிறுதேவ வழிபாடுல வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான வழிபாடு. எப்படி சிறுதை வழிபாடுல அது மாடனா இருக்கட்டும், முண்டமா இருக்கட்டும், எசக்கியா இருக்கட்டும், கொத்தாள வீரன், தளவாய் சுந்தரம், சங்கிலி கருப்ப, பூத எல்லாம் இருக்கட்டும், இதுல இந்த மாதிரியான குலதெய்வ வழிபாடுகளை சிறுதெய்வ வழிபாடுல ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வழிபாடுன்னு ஒன்று இருக்கு. அந்த சிறுதெய்வ வழிபாடுலையுமே ரொம்ப ஒரு உக்கரமான ஒரு பெரிய வழிபாடு இருக்கு. அந்த வழிபாட்டுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முனீஸ்வரர் வழிபாடு, முனி வழிபாடு அப்படின்னு பேர். இந்த முனி வழிபாடை பத்தி ரொம்ப பேசலாம், எக்கச்சக்கமான நுட்பங்கள் வந்து இதுல இருக்கு. எங்க ஐயா வந்து வாழ்ந்த காலகட்டத்தில் வந்து முனியோட்டம் அப்படின்னே சொல்லி என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க ஐயா வந்து தனியாவே எழுதியிருக்கிறார் முனியோட்டம். உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த முனியோட்டத்தை பத்தி நிறைய வீடியோக்கள் வந்து போடலாம். அப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த முனியோட்டம் அப்படிங்கிறதுல வந்து எத்தனையோ முனி இருக்கு, சரிங்களா? அதுல வந்து பிரதானமா வந்து வாழ்முனி அப்படின்னு சொல்லுவாங்க. முனியில வந்து வாழ்முனி அப்படிம்பாங்க. முனியில வந்து அஞ்சு விதமான முனிகள் இருக்குது. அதுல வாழ்முனி, வாழ்முனிங்கிற அப்படின்னா அஞ்சு சேர்ந்ததான் வாழ்முனி, சரிங்களா? அந்த வாழ்முனி அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரமான பவர்ஃபுல்லானது. இந்த முனியோட்டம் அப்படிங்கிறத பத்தி நான் எங்க ஐயா கூட இருந்து நிறைய அனுபவங்களை அனுபவிச்சு பார்த்தவன். அப்படிப்பட்ட அந்த முனியோட்டத்துல வந்து இது என்ன, இது என்னெல்லாம் செய்யும், இதை வச்சு என்னென்ன நம்ம வந்து வாழ்க்கையில வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு பத்தின ஒரு ஒரு விழிப்புணர்வு பதிவு, ஒரு மறைக்கப்பட்ட சில விஷயங்களை வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போடுறேன். இதனுடைய இது வந்து ஒரு இன்னும் ரெண்டு மூணு வீடியோ கிட்ட வந்து போட வேண்டியிருக்கும். இதை இனிஷியலாக போட்டிருக்கிறேன். இதை பார்த்துட்டு தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு உங்களுடைய மேலான ஆதரவு கொடுங்க. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.